ஏம்மா இப்படி கவலைப்படுற? இப்படி கேட்டா எப்படி பாட்டி நான் கவலைப்படாம இருக்க முடியும்னு நீ சொல்லுவ. ஒரு துன்பமா ரெண்டு துன்பமா தாங்க முடியலன்னு நீ சொல்லுவ. ஏதாவது பண்ணிக்கலாம் போல தோணுது பாட்டின்னு நீ சொல்லுவ. அவ்வளவு துன்பம் உன் வாழ்க்கையில இருக்குமா? கவலைப்படாதம்மா, நீ பாக்கியவதிமா. என்ன பாட்டி கிண்டல் பண்றீங்களா? நான் துயரம் தாங்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நீங்க பாக்கியவதின்னு சொல்றீங்களே, அப்படிதானே நீ கேட்க போற? உன்னை பாக்கியவதின்னு நான் சொல்லலாமா, ஏசப்பா சொல்றாருமா. துயரப்படுறவங்க தாம்மா ஏசப்பாவை தேடி வருவாங்க. வாழ்க்கை இன்பமா இருந்துட்டா ஏசப்பாவை யாருமா நினைக்க போறா? அதனால பலருக்கு ரட்சிப்பு கிடைக்காம போயிரும். ஏசப்பாட்ட வரும்போது துயரம் நீங்கி ஆறுதல் கிடைக்குமா, அதோட ரட்சிப்பும் கிடைக்கும். அதனாலதான் உன்னை பாக்கியவதின்னு ஏசப்பா சொல்றாரு. ஐம்பது பவுன் நகை போட்டுக்கொள்ளலாம் பாக்கியவதி இல்லம்மா, இயேசுக்கே பிள்ளையா ஆனவங்க தான் பாக்கியவதி. இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க எல்லாமே ஒரு துயரத்துல இருந்து விடுதலை ஆனவங்க தாமா. ஒரு துயரத்துக்கு விடுதலை வேணும்னா ஏசப்பாவை மனசார ஏத்துக்கமா. சமாதானம் உள்ள வரும்போது துயரம் தானே போயிருமா. துயரப்படுவ நீ தான் பாக்கியவதின்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்கல்ல. ஏசப்பா எங்கேயா சும்மா சொல்லுவாராமா? நீ ஜெபம் பண்ணுமா, எல்லா துயரம் மாறுமா. அதை பண்ணிக்கவா இதை பண்ணிக்காதன்னு யோசிக்காதம்மா. மகராசி நீ வாழ பிறந்தவாம்மா, நீ நல்லா இருப்பம்மா, கவலைப்படாத.
எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.